Hello friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு டேங் டேங் வந்து நம்ம வீட்டிலே வீட்டிலே எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீட்லேயே நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய பொருளை வச்சுட்டு இது வந்துட்டு எப்படி சூப்பரான ஒரு டேங்க் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறை பார்ப்பதற்கு முன்னாடி இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சூப்பரான டேங் வந்துட்டு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து நான் இது ரெடி பண்ணது நான் உங்களுக்கு கலக்கி காமிச்சுன்னு இருக்கேன். இது வந்து நம்ம கொஞ்சம் செலவுலேயே நம்ம இது வந்து வீட்டில் ரெடி பண்ணிடலாம். நம்ம கடையில் வந்து டேங் வாங்கும்போது என்ன புளிப்பு தன்மை இருக்குமோ அதே புளிப்பு தன்மை. இது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நம்ம நாங்கள் வந்துட்டு சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து அந்த புளிப்பு தன்மைக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த டேங்கி இந்த இந்த சூப்பரான டேங்க் செய்வது, டேங்கியான டேங்க் செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்துட்டு டேங் டேங் செய்வதற்கு அதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் தேவைப்படும். நான் வந்து இந்த அளவுக்கு நான் எடுத்துன்னு இருக்கேன். உங்ககிட்ட சட்னி ஜார் இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சர்க்கரை வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இரநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து குளுக்கோஸ் சேர்த்துன்னு இருக்கேன். இந்த குளுக்கோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடையில் கிடைக்கிது, நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கிது இல்லைங்களா. நான் இன்னைக்கு வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் பண்ணுறதுனால ஆரஞ்சு வாங்கி வந்திருக்கேன் நான். உங்களுக்கு வந்து ரெகுலர் ரெகுலர் நார்மலாக ஒயிட் கலர் இருக்கும் இல்லை, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு அது கூட யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அந்த எசன்ஸ் போட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட்னு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். உங்களுக்கு பலசரக்கு கிடைக்கல கடையில், பேக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணுற கடையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்துட்டு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு தன்மை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்காக சிட்ரிக் ஆசிட் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிட்ரிக் ஆசிட் யூஸ் பண்ணிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இப்போ உப்பு சேர்த்துன்னு இருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இது வந்து நல்லா இப்போ நம்ம பீட் பண்ணிட்டு வரலாம். இந்த சர்க்கரை எல்லாம் கரையிற நல்லா இது வந்து பொடி ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நம்ம பீட் பண்ணின்னு வரலாம். இப்போ நம்ம வந்து இது நல்லா பவுட்ரு பண்ணின்னு வந்துட்டோம். நல்லா பவுட்ரு பண்ணின்னு வந்துட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்துட்டு எம்எல்சி ஃபயர் வந்து ஆரஞ்சு எசன்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எசன்ஸ் உங்களுக்கு எல்லா கடைகளிலும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் எல்லா கடைகளிலும் கிடைக்கும் உங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு ஃப்ளேவர் வந்து நான் எடுத்து வந்திருக்கேன். Orange flavour essence emulsifier எடுத்து வந்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது பைனாப்பிள், மேங்கோ டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் கிடைக்குது. நீங்கள் எது உங்களுக்கு உங்கள் ஆப்ஷன் எதுவோ அது வாங்கி நீங்கள் இதே மாதிரி இதே இதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம இதை இந்த பொடிச்சுன்னு வந்த சர்க்கரையில் ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஆரஞ்சு எசன்ஸ் வந்து சேர்க்கலாம். மறுபடியும் இது வந்து நம்ம மறுபடியும் இது நல்லா பீட் பண்ணிட்டு வரலாம், நல்லா பொடி பண்ணிட்டு வரலாம். நம்ம வந்து இப்போ பொடிச்சுன்னு வந்துட்டோம். வாவ், பாருங்க, அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு அந்த டெக்ஸ்சர், அந்த கலர், அந்த ஸ்மெல் எல்லாமே அப்படியே கிடச்சிருக்கு. இப்போ இது வந்துட்டு நான் உங்களுக்கு எப்படி இது கலக்கிறது, நான் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம இதை வந்து இப்போ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுவோமோ கடையில் வாங்குகிற டேங் அந்த பவுடர், அதே மாதிரி இதை நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.